அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ கோவிலில் போய் ஒரு விளக்கு கொளுத்துற, அதில் எண்ணெய் ஊற்றுற, திரி போடுற, நெருப்பு வைக்கிற, இது ஒரு ஜோதி.
ம்.
இதை கையெடுத்து கும்பிட்ற.
ம்.
ஆனால் இந்த ஜோதியில் என்ன இருக்குதுன்னா புகை இருக்குது, சிட்டங்கட்டும்.
ம். ம்.
நீ அதை கொளுத்த நேரத்தில் கருத்து போயிடும்.
கருத்து போயிடும். ஆமா.
அப்போது இது மாசுள்ள ஜோதி, அழுக்குள்ள ஜோதி.
ம்.
அது மாசற்ற ஜோதி உனக்குள்ளவே எரிஞ்சிக்கின்னு இருக்குது.
ம். ம். ம்.
அது புகை கிடையாது, சிட்டம் கிடையாது, எண்ணெய் ஊற்றலை, திரி போடலை, நெருப்பும் வைக்கல.
ம். ம். வைக்கல.
அது மாசற்ற ஜோதி.
ம்.
அதனால் சொல்கிறாரு, உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வெச்ச விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை, போக வழியும் இல்லை, சிக்குது சிக்குது வாழை பெண்ணேன்னார்.
ம். ம்.
அப்போது உனக்குள்ளே எரிஞ்சுன்னுக்கிற ஜோதி வந்து உயிர். அந்த உயிர்ப்பான ஜோதி எப்படி இருக்குதுன்னா அதில் புகை கிடையாது, சிட்டம் கட்டாது.
ம். ம். ம்.
அப்போ அது மாசற்ற ஜோதி.
ம்.
அதை சொல்கிறாரு, மாசற்ற ஜோதி ஒன்று இருக்குது, மாசுள்ள ஜோதி ஒன்று இருக்குது. ரெண்டு விதமான ஜோதியை வழிபடுறோம்.
ஜோதி இருக்கு. ம்.
அப்போ மாசற்ற ஜோதியை வழிபடுறது ஆன்மீகம், மாசுள்ள ஜோதியை வழிபடுறது பக்தி அப்படின்றத சொல்கிறார்.
ம். ம். பக்தி. எப்ப திருவண்ணாமலையில காட்டினாலும் அதுவும் மாசுள்ள ஜோதி தான்.
ஆமாம், புகை போகுது இல்லை, சிட்டம் கட்டுது இல்லை, நீ கொளுத்துற இல்லை, நீ கொளுத்தாத எரிஞ்சுன்னுக்கிற ஜோதி உனக்குள்ளே இருக்குது, அதை பார்க்க வேணாவா?
ஆமா. ஆமா. ஆமா.
அதை பார்க்கறதுக்கு தான் இந்த பயணங்கள், இந்த ஞா மகான்கள் இவ்வளோ விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆமா. நல்லது.
இது மாசற்ற ஜோதி நமக்குள்ளே இருக்குது.
ஆ.
அந்த மாற்ற மாசற்ற ஜோதி அப்படி வெளியே போச்சுன்னா நீ உனக்கு படுக்க தான்.
ம்.
இதை திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி உயிர் போகுது எட்டரை மணிக்கு நைட்டு.
ம். ம். ம்.
அவருக்குள்ளேருந்து ஒரு ஒளி கிளம்பி அது திருவண்ணாமலை கோபுரத்தை நோக்கி போகுது.
ம்.
அதை எல்லா மக்களும் அங்கேருந்து பார்க்குறாங்க.
ம்.
அது மாசற்ற ஜோதி.
ம். ம்.
மகானுக்கு வெளியேறினது மாசற்ற ஜோதி.
மாசற்ற சரி.
அதில் புகை கிடையாது, சிட்டம் கட்டாது, எண்ணெய் கிடையாது, திரி கிடையாது. இது இல்லாமல் எரியிற ஜோதி அது. அது மாசற்ற ஜோதி.
சரி.
மனுஷனுக்குள்ளே இருக்குது மாசுள்ள ஜோதி, வெளியே கொளுத்துறது மாசுள்ள ஜோதி. அதுக்கு புகை உண்டு, எண்ணெய் உண்டு, திரி உண்டு, நெருப்பு வைக்கணும், எல்லாம் பண்ணணும். அதனால் அந்த ஜோதியை பற்றி சொல்கிறேன். இதுவும் மனுஷனுக்குள்ளே எரியிற எல்லா ஜோதியும் மாசற்ற ஜோதி தான்,
ஆ.
மாசுள்ள ஜோதி கிடையாது. மாசுள்ள ஜோதி ஆகிப்போச்சுன்னா இவனுக்கு ஒரே வாயில் புகை தான் வரும்.
ம்.
மாசுள்ள ஜோதியாக இருந்ததுன்னா வாயை திறந்தானே பேச்சு வராது, புகை தான் வரும்.
ம்.
அது புகை வராத மாசற்ற ஜோதி. அது அது எல்லாருக்குள்ளுங்குது.
ம். ம்.
மகானுடைய உடல்லேருந்து அந்த மாசற்ற ஜோதி பிரியும் போது மனுஷன் பார்க்க முடிஞ்சது.
ம்.
ஆனால் மனுஷனுக்குள்ளேருந்து அது பிரியும் போது பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ஏன்னா இவன் அதை பக்குவப்படுத்தவே இல்லையே. இவன் தான் சொத்து சுகம் சொந்தம் பந்தம் பாசம் பற்றுன்னு தெரியுறானே, அதனால் எங்கேருந்து பார்க்க முடியும்?
ம். ம்.
இந்த அம்மா ஒரு பாட்டு எழுதுனாங்க.
ஆமா.
அந்த பாட்டு என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த அம்மாவுக்கு உலகத்திலேயே இந்த அம்மா தான் எழுதுன மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ.
இதை எழுதுனது இல்லாத இவங்க பேத்தி பேர் பே பேரன் பேர்லாம் போட்டுக்கினாங்க.
ஆ.
அப்போது இந்த பற்றுகள் இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்காது.
ம்.
அந்த பற்று அறணும்.
ம்.
அது அருந்தால்தான் அந்த மாசற்ற ஜோதி வெளியே போகும்போது மற்றவனால பார்க்க முடியும்.
ம்.
அந்த பற்று உள்ள அத்தனை பேருக்கும் அது போகும்போது தெரியாது. மாசுள்ள ஆன்மா, ஆனால் மாசற்ற ஜோ ஜோதி அது.
ஆ. ஜோதி தான்.
ஏன்னா அது எரியிற விளக்கில் வந்து புகை கிடையாது, அதனால் அது மாசற்ற ஜோதி.
ஆ. ம். ம்.
ஆனால் அது மனிதனுக்குள்ளக்குது. இந்த மனம்ன்ற மாசு படைஞ்ச மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது அது தூக்கின்னு பிறப்பு எடுத்து கொடுக்குது.
ம். ம்.
இதை தீர்த்துட்டு வான்னு இது மேலே மேலே பாவத்தையே பண்ணிக்கின்னு இருக்குது, தீர்க்க மாட்டேங்குது.
ம். ம்.
பிறப்பு எதுக்காக உண்டாகுதுன்னா, நம்ம செய்த நன்மை தீமையை இங்கே உலகத்தோடு அழிச்சிட்டு வா, நீ சுத்த பொருளாக வந்தீங்கன்னா தான் உன்னை இணைக்க முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த பிறப்பே வருது.
ம். ம்.
ஆனால் அந்த பிறப்பை மனிதன் உணர்றதே இல்லை. பிறந்த உடனே ஆசையில் அலைய ஆரம்பிச்சிட்றான், பாசத்தில் விழ ஆரம்பிச்சிட்றான்.
ம். ம்.
அப்போ அவன் அதனால் உணர முடியாமல்.
எனது பிறப்பை விதியை நிர்ணயிக்குது.
நீங்கள் யார் சாமி, எங்கேருந்து வரீங்க, பேர் என்ன?
என் பேர் வந்து டெல்லி பாபு.
ம்
நான் வந்து புத்தம்பாக்கத்துலேருந்து வரேன், வெள்ளவேடு பக்கத்தில்.
ம் ம்
என் விதியை வந்து என் என் பிறப்பை என் விதி நிர் நிர்ணயிக்குது. என் இறப்பை யார் நிர்ணயிக்கிறது? இறைவனா என் விதியா?
பிறப்பை விதி நிர்ணயிக்குது, இறப்பை யார் நிர்ணயிக்குது?
ம் ம்
இதானே கேள்வி. இந்த டியூப்லைட் வாங்குகிறோம்,
ம்
டியூப்லைட் வாங்குறோம் சாமி. இப்போ வெளிச்சம் வந்து டியூப்லைட் போட்டால் வெளிச்சம் வருது, ஃபேன் போட்டால் காற்று வருது.
ம் காற்று வருது.
இது ரெண்டும் என்ன சொல்ல வருது?
ஒன்று வெளிச்சத்து
மாற்றி மாற்றி கேட்குமா? மாற்றி மாற்றி இப்போ வருமா?
வராது.
வர. ஏன்னா அந்த ஃபேனோட விதி காற்று தரது மட்டும்தான், லைட்டோட விதி வெளிச்சம் தரது மட்டும்தான்.
ஆமாம்,
மாற்றி அதால் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு மனுஷனும் விதியோடு பிறந்தான். ஆனால் விதி எழுதுனது யாருன்னா அவங்கவுங்களே எழுதுனது. அவங்கவுங்க செஞ்ச கர்மா அவங்களுக்கு விதியாக மாறி இங்கே விளையாட வைக்குது. அப்போ மரணமும் கூட எதுக்கு எதுக்குன்னா விதி விதி பண்ணுற வேலை தான், விதி பண்ணுற வேலை தான்.
விதி பண்ணுறதானே.
அது வரைக்கும் தான் நம்மளை ஆடுறது பாடுறது ஓடுறதெல்லாம் விட்டு வைக்கக்கூடிய காலம் அந்த விதி வைக்கிற வேலை தான். ஐயா அதான் சொல்லுவார், மதி கொண்டு வாழற, மதி கொண்டு எல்லாத்தையும் பண்ணுற, எது வைக்கிறேன்னா எது வரைக்கும் அப்படின்னா விதியானது விட்டு வைக்கிற நாள் வரைக்கும் தான். அது வாடா ராஜான்னு வலிச்சதுன்னா மதியால் ஒன்றுமே பண்ண முடியாத மாதிரி மயங்கி நின்றோம்.
அப்போ இது இறைவனுக்கு வேலையே இல்லையா?
இறைவனுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா இறைவனை நீ தான்.
வெளியே ஒரு இறைவனுக்கு வேலையே கிடையாது. ஏனால் பிரம்மன் இந்த இதை படைச்ச பிரம்ம, உனக்கான விதியை படைச்ச பிரம்ம யாருன்னா நீங்கள் தான், டெல்லி பாபு தான்.
ம்.
உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரம்மங்கிறான்.
ம்.
அப்போது உங்கள் விதியை எழுதின பிரம்மா யாருன்னா டெல்லி பாபு தான். என்னோட விதியை எழுதின பிரம்மா யாருன்னா தியாகு தான்.
ம்.
புரியுதா? அப்போது அவங்கவுங்களுக்கான விதியை அவங்கவுங்களே எழுதிக்கின்னு இங்கே நன்மையும் தீமையும் அனுபவிச்சுன்னுக்குறோம். எல்லாம் யார் எழுதின விதியை? நாம் எழுதின செயல் கர்மா இங்கே விதியாக மாறி இங்கே நாம் அறுவடை பண்ணின்னுக்குறோம்.
நம்ம
நாம் எல்லாரும் விவசாயி மாதிரி தான். விவசாயி போடுறாரு, நெல்லை வாங்கிட்டு தான் சாமி போடுறாரு.
ஆமாம் சார்.
நெல் நல்ல நெல்லாக பார்த்து போட்டால் நல்ல மகசூல் போ வரணும் அப்படின்னு நல்லா நிலத்தெல்லாம் உழுதுட்டு வெறும் நெல்லை இறக்கிறாரு, வெறும் பயிர் இறக்கிறாரு.
ம். ம்.
ஆனால் முளைக்கிறது அது போட்டது மட்டுமா முளைக்குது?
இல்லையே.
அவர் போடாத விஷயம்லாம் முளைக்கிற மாதிரி இந்த உலகத்தில் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்காது.
ம்.
ஆசைப்படாத சில விஷயங்களும் நடக்கும். அதுக்கு காரணம் விதி.
ம்.
யாராவது கஷ்டப்படணும்னு தேடி வாங்கி எப்பா கொடுன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும்பா அப்படின்னு தான் நினச்சி தான் பண்ணுறாங்க.
ம்.
கஷ்டம் ஏன் வருது? இந்த உலகத்தோட இயல்பு அது.
ம்.
நெல்லை போட்டால் கூட புல்லும் முளைக்கிறதுக்கு காரணம் எப்படியோ, இந்த உலகத்தில் வந்து விழுந்தா ரெண்டையுமே நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா நாம் யாரும் இங்கே சும்மா இல்லை.
ம்.
வந்தோம் கை கட்டி நின்றுக்கிறோம், கை கட்டி உக்காந்துக்கிறோம்னா இல்லை.
ம்.
ஆள் ஆளுக்கு ஒரு செயல் செய்கிறோம். செயல் செஞ்சால் வினை போகமாகுது, வினை செஞ்சால் பாவம் புண்ணியம் வருது.
ம்.
சிந்தனை வந்தவுடனே செயல் பிறகுது, செயல் பிறந்தவுடனே வினை பிறகுது, வினையை தொடர்ந்த உடனே பாவ புண்ணியம் தொடருது.
ம்.
இது அடுத்து அடுத்து அடுத்தடுத்து வருது. அப்போது பாவ புண்ணியமே நான் வேணான்னு சொன்னால் முதல்ல எதை நிறுத்தணும்? செயலை நிறுத்தணும். ஆனால் யாராவது செயல் நிறுத்த முடியுமா?
எங்க சாமி, அடுத்தடுத்த செயல் தானே உருவாகினே தான் இருக்குது.
வாய்ப்பே கிடையாது. ஆ,
அடுத்த செயலை என்னன்னு தானே உருவாக்குது நம்மளுக்கு.
அதுதான் சிந்தனை உருவானவுடனே செயல் வந்துடும்.
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா நம்ம எழுதின விதி தான். அந்த விதிக்கேற்ற மாதிரி இங்கே சிந்தனை செயல் எல்லாமே நடக்கும்.
ம்.
ஒருத்தன் நல்லதே நினைக்கிறான்னா அவன் முன்ன முன்ன செஞ்ச புண்ணியம் பலன்.
ம்.
ஒருத்தன் எப்பவுமே கெட்டது செஞ்சுக்கிறான்னா அவன் முன்ன செஞ்ச அந்த பாவத்தோட தொடர்பு அவனால் மாற்றி கூட யோசிக்க முடியாது.
ம்.
இப்போ நாம் எல்லாம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருந்தோம். யாரும் குழந்தையிலேருந்தே யோகம் பண்ணு, ஞானம் பண்ணு, ஆன்மீகம்னா என்ன தெரிஞ்சுக்கின்னு யாரும் நம்ம உள்ளே வரல, யாரும் உள்ளே வரல.
ம்.
சராசரி மனுஷன் எப்படி வாழ்வானோ அதே வாழ்க்கையை தான் நாம் எல்லாரும் வாழ்ந்துருந்தோம்.
ம்.
ஆனால் இடையில நம்ம மனசு இல்லைப்பா இந்த வாழ்க்கை சரியில்லைப்பா, வேற ஏதோ ஒன்று இருக்குப்பான்னு ஒரு தேடல் வந்ததுல்ல, அது காரணம் எது?
ம்.
நாம் செஞ்ச புண்ணியம் பலனு. நடுவில் இப்பா நீ போகிற வழி சரியில்லைப்பா, ரூட்டை மாற்றுன்னு யார் சொல்கிறது? நாம் செஞ்ச பு புண்ணியத்தோட பலனு இங்கே அறுவடையாக இங்கே இப்போ நம்ம அனுபவிக்கிறோம்.
சரி சாமி, இப்போ அதே ஓகே. இப்போ நான் இந்த ஆன்மீக பாதைக்கு வந்து என் விதி, இதை முடிச்சு கொடுப்பது இறைவனா இல்லை என்னுடைய விதியேவா?
அதுவும் நம்ம மதி கொண்டு தான் வாழணும் சாமி. இங்கே அதான் சொல்லணும், இறைவனுக்கு இங்கே வேலையில். ஆனால் நீ மதி கொண்டு நீ வாழ்ந்தால் இறைவனோட துணை உனக்கு இருக்கும்.
ம்.
நீ யோகியனா நீ நல்லவனா வாழ்ந்தால் இறைவன் உனக்காக இறங்கி வந்து உனக்கான துணையை பண்ணுவான்.
ம்
பாரம் இழுக்கிறது தான் உனக்கு முடிவு ஆகிப்போச்சு. பாரத்தை இறைவன் வாங்கிக்கவே மாட்டான். ஆனால் அந்த பாரத்தை எல்லாம் தூக்கக்கூடிய பலத்தை உனக்கு கொடுத்துருவான்.
ம்
அந்த பலம் இறைவன்கிட்ட இருந்து வாங்குறதுக்கான பக்குவம் உனக்கு வந்தாலும் இறைவன் கொடுப்பான். அப்போ நீ யோகியனா வாழணும், நீ நல்லவனா வாழணும், நீ சத்தியத்தில் நிற்கணும்.
இருந்தால் இந்த பாதையில் தொடர முடியும்.
இறைவனோட ஆசீர்வாதம் அருளும் உனக்கு கிடைக்கும் சாமி. இல்லைன்னா வாய்ப்பில்லை.
ம்
அதுக்கு தான். அதே நேரத்தில் நல்லவங்க கண்டிப்பாக கஷ்டப்பட்டே ஆகணும். எதையும் சாதாரணமாக இந்த உலகத்தில் அடையவே முடியாது நல்லவங்களால.
அது கண்டிப்பாக சொன்னேன், அனுபவம் வச்சிருக்கேன், அனுபவம் நிறைய.
புரியுதா? எல்லாத்துக்கும் ஒரு போராட்டம் வேணும்.
ம்
போராடி தான் எல்லாத்தையும் அடையவும் முடியும்.
ம்
புரியுதுலா? அப்போ இந்த பாதைக்கு வந்த எல்லாருக்கும் சோதனைன்றது நிச்சயம். ஆனால் நம்ம இறைவன்கிட்ட என்ன பண்ணணும்? சோதனையே வானான்னு கேட்கக்கூடாது. நீ எவ்வளோ சோதனை வேணா கொடு, ஆனால் அதை சுமக்கிறதுக்கான பலத்தையும் சேர்த்து கொடு அப்படின்னு இறைவன்கிட்ட போய் கேட்டோம்னா இதுல இருந்து தப்பிச்சு வந்துடலாம்.
ம் சரி சார். ஐயா சொல்லியிருக்காரு, பிற நம்ம பிறந்த உடலில் பிறந்தது வந்து பிறப்பு வந்து பிறந்த நாள் இல்லை, என்னைக்கு உன் உயிரை வந்து நீ நினைக்கிறையோ அன்னைக்கு தான் உன்னுடைய பிறந்த நாள்ன்றாரு.
ஆமாம்,
அன்னை போல பார்த்தா இன்னைக்கு எனக்கு வந்து மூணு வயசு முடிஞ்சு நாலாவது வயசு ஸ்டார்ட்.
நாலு நாலு வயசு குழந்தை.
இன்னைக்கு தான் நான் நாலா இன்னைக்கு தான் உபதேசம் வாங்கியிருக்கேன்.
ம் இதே குரு பூர்ணிமா அன்னைக்கு.
நாலா மூணு வருஷம். ஆமாம், இதே குரு பூர்ணிமை வாங்கியிருக்கேன். மூணு வருஷம் முடிஞ்சு இது நாலாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு வயசு இப்போ நாலு தான் ஆகுது.
ம்
நான் தவந்துட்டு தான் இருக்கேன், இன்னும் நான் ஓட ஆரம்பிக்கல. எனக்கு ஓடுறதுக்கான குரு அருளும் இறைவனை அருள் ஆசை இருந்தால் எனக்கு போதும்.
உங்கள் மனம் போல எல்லாம் நடக்கும் சாமி. சரிங்களா? நல்ல சாமி.
ஆத்மானுக்கு சமயம்.
ஆத்மா.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்ம ஸ்ரீ நித்யானந்தா ஆனந்தா எம் ஆனந்தா பிரம்ம ஸ்ரீ நித்யானந்தா.